வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் தம்பியோடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு நாள். அவன் இறந்து போயிட்டு இன்னையோட ஒம்பது வருஷம் ஆகுது. நான் வந்துட்டு இன்றைக்கி இன்றைக்கி முக்கியமாக அவனை பற்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்த நினைவு நாளுக்கு நான் பேச வருவேனா வரமாட்டேனான்னு தெரியாது. அதனால் அவனுக்கு அவனும் அவனை பற்றி நான் இது வரைக்கும் பேசுனதில்லை எங்கேயுமே இப்போ பெருசாக. இன்றைக்கி நான் பேசியே ஆகணும். அவன் வந்து எனக்கு இன்னொரு அப்பா மாதிரி, அப்பா தான், அப்பா மாதிரி என்ன என்னை வந்துட்டு ரொம்ப கேர் பண்ணுவான். எல்லாமே ப்ரொடெக்ட் ப்ரொடெக்ட் பண்ணுவான். முக்கியமாக சின்ன பிள்ளையிலேருந்தே சின்ன பிள்ளையிலேருந்து சின்ன பிள்ளை எல்லாருமே கண்ணா பின்னான்னு தூங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தூங்கும்போது ஏன்னா எனக்கு உடம்புல ட்ரெஸ் எதுனா விலகி இருந்ததுன்னா என் நேரத்தில் எழுந்தாலும் சரி, அவன் டாய்லெட் போக எழுந்தானாக்கா என் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணி விட்டுட்டு தூங்குவான். இதை வந்து பார்க்குற எங்கள் அம்மாவோ எங்கள் ஆயாவோ, அதுவும் ஊருக்கெலாம் போனோன்னா, எங்கள் ஆயா ஊருக்கெலாம் போனோன்னா அங்கே வந்து என்னை ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவான். எங்கள் அப்பா எங்கள் அம்மா என்னை பார்த்து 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 வளர்த்ததுன்னு சொல்கிறத விட என் தம்பி, என் பெரிய தம்பி தமிழகன், அவன் பேர் வந்து தமிழகன், தமிழ் தமிழ்னு சொல்லுவோம். அவன் தான் என்னை வந்து ரொம்ப பொத்தி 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 வளர்த்தான். இப்படி ட்ரெஸ் பண்ணணும், இப்படி புடவை கட்டினா இப்படி தெரியக்கூடாது, இத்தனை பின்னு போடணும், இங்கே பின்னு போடணும், அங்கே பேசக்கூடாது, இங்கே பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது, வெளியில் போகக்கூடாது, வெளியில் போனால் சிரிக்கக்கூடாது, எத்தனை பேர் உன்னை எப்படி பார்ப்பாங்க தெரியுமா ஜென்ஸ்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்னை ரொம்ப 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 என்கிட்ட டேரெக்டாக பேச முடியாத விஷயத்தெல்லாம் வந்துட்டு எங்கள் அம்மாட்ட பேசுவான். எங்கள் அம்மாட்ட வந்து திட்டுவான், என்ன பொண்ணு வளர்க்குற நீ, அதுக்கு என்ன தெரியுது, அது பாட்டுக்கு லூஸ்தனமாக எல்லாத்தையும் எதனா பேசிகிட்டு இருக்குது. அம்மா சொல்லுவாங்க, சின்ன பிள்ளடா அதுக்கு என்னடா தெரியும், அதுக்கு ஒன்றும் தெரியாது, பார்க்குறவங்களுக்கு தெரியும் இல்லைன்னு சொல்லிட்டு அவன் அம்மாட்ட சண்டை போடுவான். அப்பாட்ட பேச மாட்டான், அவனை அப்பாவுக்கு பயப்படுவான். அம்மாக்கிட்ட நல்லா பேசுவான். அப்பா வந்து என்னை ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி தான் வளர்த்தாரு. டென்த்து படிக்கும்போதே வந்து யமஹா பெரிய பைக் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஓட்ட கற்றுக் கொடுத்தது. என் தம்பி ஓட்டும் போது நானும் வந்து நானும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே ஓட்டுறது. நான் வந்து ரேஸ்லாம் போனது, அவனும் நான்லாம் ஓட்டிகிட்டு போனது, அதெல்லாம் வந்து என்ன எங்கே போனீங்கன்னா எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு. அதை விட எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்தது அவன் தான். எங்கள் பெரிய தம்பி தான் எனக்கு வந்து எனக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து என்னை நல்லா பிக்கப் பண்ணி நல்லா ஓட்ட வச்சது அவன் தான். எனக்கு வந்துட்டு எங்கே போகணுன்னாலும் வரணுன்னாலும் எனக்கு கூட வருவான், தனியாக என்னை அனுப்ப மாட்டான், என்னை கூடவே கூப்பிட்டு போவான், கூடவே கூப்பிட்டு வருவான். என்னை ரொம்ப ரொம்ப கேர் பண்ணுவான். எனக்கு ஆஃப்டர் மேரேஜ் வந்துட்டு அவன் வந்து லவ் பண்ணி சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிட்டான். இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டான். முப்பது வயசுலேயே செத்து போயிட்டான்.
ஹேங்கிங்காக தூக்கு போட்டு தான் செத்து போனான். ஏன் செத்து போனான், எதுக்கு செத்து போனான் ஒன்றுமே தெரியல. எனக்கு வந்து ஆக்சுவலாக இந்த மேரேஜ் வந்துட்டு எனக்கு வந்து வீட்டில் அப்பா வந்து தீகா பெரியாருன்றதுனால அவர் வந்துட்டு நில நேரம் அந்த இதெல்லாம் பார்க்கல. மாமியார் வீட்லேயும் சரியாக அதெல்லாம் பார்க்கல. மாமனார் இல்லை, மாமியாருக்கு ஒன்றும் தெரியாது அப்பாவி. மூத்தாரும் என்னுடைய ஓரவத்தி தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும். அப்படி அரேஞ்ச் மேரேஜ் தான். அப்படி பண்ணும்போது அவங்க வந்துட்டு பெருசாக எந்த இதுவும் பார்க்கல. எனக்கு கல்யாணமே வந்து அஷ்டமி நவமி, அஷ்டமியில் பொண்ணு போய் நவமியில் தான் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் பண்ணுறது வந்து இவருக்கு சந்திராஷ்டமம், நிறைஞ்ச சந்திராஷ்டமம் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ தான் தாலி கட்டினாங்க. அடுத்து மூணு நாளைக்கு வர சந்திராஷ்டமம் இருந்து ரெண்டு நாளைக்கு என்னவோ இருக்கும் சொல்லுவாங்க இல்லைங்களா. எங்களுக்கு அப்போ அதெல்லாம் விவரம் தெரியாது. ஆனால் அஷ்டமி நவமின்னு மட்டும் எல்லாருக்குமே தெரிஞ்சது. என் தம்பி வந்து வீட்டில் எங்கள் அப்பாட்ட சண்டைலாம் போட்டான். அஷ்டமியில் போய் கல்யாணம் பண்ணுவாங்க பொண்ணுக்கு, வேறு யாருனா டேட் மாற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கு மாப்பிள்ளை வீட்டு சைடில் கேட்டதுக்கு வந்துட்டு இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அஷ்டமி முடிஞ்சு தான் பொண்ணு போகுது, நவமிக்கு மட்டும் இப்போ கல்யாணம் பண்ணுறோம் அப்படி ஏதோ சொல்லி இது பண்ணி விட்டாங்க, எங்களை குழப்பி விட்டாங்க. எங்களுக்கு அப்போ பெருசாக விவரம் எதுவும் தெரியாது. ஆனால் என் தம்பி மட்டும், என் தமிழ் மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணான், இது சரியில்லை தப்பு அப்படின்னு சொன்னான். அவனாலும் பெருசாக எங்கள் அப்பா எதிர்த்து ஒன்றும் பேசவும் முடியல, எதுவும் செய்யவும் முடியல. ஆனால் அதை நினச்சி நினச்சி அவனுக்கு ரொம்ப அது ஒரு மாதிரி கில்ட்டியாகவே இருந்தது. எல்லாம் தெரிஞ்சும் அக்காவுக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஃபீல் பண்ணான். அதே மாதிரி எனக்கு மேரேஜ் ஆனதுலேருந்தே ஃபுல்லாகவே ட்ரபிள் தான். எங்கள் லைஃப்பில் எல்லாமே ட்ரபிள் தான். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம். என் கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே அவன் தான் வந்துட்டு நான் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன். நான் அவன் தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆறுதலாக இருப்பான், ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுவான். நான் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் எனக்கு வந்துட்டு உடனே உடனே ஃபோன் எடுத்தனா அவன் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எனக்கு ஃபோனை அட்டன் பண்ணி என்கிட்ட பேசுவான். நான் அப்போலாம் செகண்டாபாட்டில் வந்தோம். நான் வந்து கல்யாணம் முடிச்சு செகண்டாபாட் போயிட்டோம். மூணு வருஷம் அங்கே தான் இருந்தோம். நான் செகண்டாபாட்டில் இருப்பேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து மகாராஷ்டிரா லைன் டியூட்டி போயிடுவார். ரொம்ப கஷ்டப்பட்டோம் அந்த இடத்துல வந்து. நாங்கள் லாங்குவேஜ் தெரியாமல் வீட்டுக்குள்ளேயே கதவை பூட்டி வச்சுட்டு அழுதுகிட்டே இருப்பேன். நான் வந்துட்டு அங்கே அழுதுகிட்டே இருக்கிற எனக்கு வந்து கண்ணீரை துடைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஜீவன் இருந்ததுன்னா எங்கள் அப்பா அம்மாவை தவிர்த்து எங்கள் அப்பா அம்மாட்டே வந்து எல்லாத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நான் அழறேன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் என்ன அதுக்குமே அதிகமாக அழுவாங்க. அப்போ வந்து என் தம்பி தான், என் தம்பி தான் எனக்கு எல்லாத்துக்கும் வடிகாலாக இருந்தான். என் தமிழ் மட்டும்தான் இருந்தான். எனக்கு ஐவிஎஃப் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி அது ஃபெயிலியர் ஆகிட்டு மெடிசன் சைட் எஃபெக்ட்னால எனக்கு பெரிய இச்சிங் அது இதெல்லாம் ஆகிட்டு நான் வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட், அந்த செட்ரிசன் டேப்லெட்டே ஒரு ஃபார்ட்டி டேப்லெட்ஸ்லாம் வந்து முழுங்கிட்டேன். அப்போ வந்து அவன்கிட்ட அதை சொல்லிட்டு இந்த மாதிரி மாமா சண்டை போடுறாரு, என்னால் முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சண்டை வரும், ரொம்ப அடிச்சுக்குவோம், சமத்தியாக போட்டு அடிச்சிருவார். அப்போ அவரும் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தார், இவருக்கும் வந்துட்டு குழந்தை இல்லை அப்படி இப்படின்ட்டு ஒரு மாதிரி இருந்தது. அப்போ வந்துட்டு எதுவுமே புரியாத ஸ்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். எதுவுமே வந்து முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி எங்கள் லைஃப் அப்படி தான் ஆகிப்போச்சு. ஸ்டார்டிங்கே வந்து அமைச்சு வச்சதே சரியில்லைன்னும் போது அம வாழ்க்கை ஃபுல்லாகவே அப்படி தான் ட்ரபிளில் தான் இப்போ வரைக்கும் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த சூழ்நிலை எனக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தது எங்கள் தமிழ், தமிழ் மட்டும்தான்.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தான் பேசுவோம். ஒரு மணி நேரம் ஆனாலும் பேசிகிட்டு இருப்பான் அவங்ககிட்ட. அப்பா அம்மாட்ட சொல்ல, அம்மாக்கிட்ட பேசுவாங்க பொண்ணுங்க. ஆனால் அம்மா வந்து பாவம் ரொம்ப உடம்பு முடியாதவங்க, எது சொன்னாலும் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுவாங்க. அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு தம்பி தான், அவங்ககிட்ட தான் எல்லாமே. என்னுடைய பர்சனல் லைஃப், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் முதற்கொண்டு எல்லாத்தையுமே நான் அவங்ககிட்ட தான் சொல்லுவேன். அவன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் வீட்டுக்காரர் தான் சப்போர்ட் பண்ணுவான். மாமா பாவம், மாமா பாவம், மாமாவுக்கு உனக்காக நான் இருக்கேன், மாமாவுக்கு யாரும் இல்லை, அவங்க சைடில் யாரும் இல்லை, மாமாவுக்கு வந்து எல்லாமே தப்பு தப்பாக பண்ணுறாங்க, மாமா வந்து பார்த்துக்கோ, மாமா பார்த்துக்கோ, மாமா பார்த்துக்கோ அப்படி தான் சொல்லுவான் அவன். உன்னை நீ தான் பார்த்துக்கணும், தைரியமாக இருக்கணும், பொம்பளை பிள்ளை தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான். எதை பற்றி யோசிக்காத, மனசை போட்டு குழப்பிக்காத அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணான். ரொம்ப ரொம்ப என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பான். என்னை வந்து நான் அந்த மாத்திரை சாப்பிட்டேன்ட்டு அந்த மாதிரி சாப்பிட அந்த மாதிரி ப முயற்சி பண்ணாத அப்படின்னு சொன்னவன், நான் அதை பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அவன் வந்துட்டு இறந்துட்டான். அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. என்னை சாகக்கூடாதுன்னு சொன்னவன் இவன் எப்படி இப்படி பண்ணான் அப்படின்றது என்னால் இப்போ வரைக்குமே அதை ஏற்றுக்க முடியல. ஏன்னா அவனுக்கு ரெண்டு சின்ன குழந்தைங்க, எனக்கு வந்துட்டு எதுவுமே இல்லை, கமிட்மெண்ட்டுன்ட்டு எதுவுமே இல்லை. நான் இறந் நான் இறக்கறதுனால யாருக்கும் எந்த நஷ்டமும் இல்லை. என்ன என் வீட்டுக்காரர் கொஞ்சம் பாவம் அழுவார், அவர் தான் உடஞ்சிட்டு இருப்பார் சுத்தமாக நான் இல்லைன்னாக்கா. ஆனால் என் தம்பிக்கு அப்படி கிடையாது, குழந்தைங்க மேலே அவ்வளோ உயிர். அவன் பொண்ணுன்னா அவனுக்கு அவ்வளோ இஷ்டம். அவன் சாகிறதுக்கு முதல் நாள் அப்போது ஊருக்கு நான் போயிருந்தேன். அப்போ நாங்கள் வீடு கட்டின புதுசு. அப்போ நான் ஊருக்கு போயிருந்தப்போ குழந்தைங்க உடம்பு சரியில்லைன்னு அப்பா அம்மாட்ட இருந்தது. எங்கள் அப்பா அம்மாட்ட அவங்க தாத்தா பாட்டிகிட்ட இருந்தாங்க. அப்போ நான் எங்கள் வீட்டுக்காரர் அப்போ வந்திருந்தார். நானும் அத்தை கூட போகிறேன் அத்தை கூட போகிறேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க என் கூட வந்துடுச்சு, எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு. நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான் கொண்டு போய் வச்சுருந்தோம். என் கூட இருந்தது குழந்தைங்க ரெண்டுமே. அப்போ ஜுரம் பிள்ளைக்கு. அப்போ எனக்கு வந்து ஃபோன் அடித்து முதல் நாள் ஃபோன் அடித்து ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கு சாமி கோயிலுக்கு நான் வந்துட்டு கஞ்சி படைச்சிட்டு அன்றைக்கி சாமிக்கு ஆக்கி வச்சுட்டு எல்லாம் ப செஞ்சு வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்ருக்குறேன். சாப்பிட்டாங்க. ஜுரம் அடிச்சு தானே குழந்தைக்கு. அப்போ வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறான், ஓவியாவுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கிட்டே இருந்து பார்த்துக்கோ, கொஞ்சம் விட்டுறாத, பசங்களை விட்டுறாத, பையனையும் பார்த்துக்கோ, பசங்களை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நானும் வந்துட்டு சரிடா நான் பார்த்துக்கிறேன்டா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்றேன். திரும்பவும் கேட்குறான், விட்றாத கனி கொஞ்சம் பார்த்துக்கோ அக்கா, விட்றாதக்கா, பிள்ளைய கொஞ்சம் பார்த்துக்கோக்கா, கிட்டே இருந்து பார்த்துக்கோக்கா அப்படின்னு சொல்கிறான். நானும் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி மூணு தடவையாக அவனும் கேட்டான், மூணு தடவையாக நானும் சொன்னேன். எனக்கு அப்போ தெரியாது குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதனால கிட்டே இருந்து பார்த்துக்கோ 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 அப்படின்னு சொல்கிறான் போல அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் நான் எல்லாருமே அப்படி தான் நினைப்போம், அப்படி தான் நானும் நினச்சேன். அடுத்த நாள் காலையில் எனக்கு எங்கள் வீட்டுக்காரருக்கு எப்பவுமே ரெகுலராக சண்டை வர்றது எப்பயுமே நடக்கும். அடிக்கடி சண்டை போட்டுக்குவோம் நாங்கள். காலையில ஜுரம் அடிக்க சொல்லிட்டு அப்பா குழந்தைங்களுக்கு வந்து அந்த எ தைல இலை இருக்குது பார்த்தீங்களா, தைல இலை போட்டு உடம்பு உடம்பு குளிக்க வைக்கணும், சுடு தண்ணி போட்டு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டார். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து நான் டீ போட்டு மட்டும் கஷாயம் வச்சு கொடுத்து டீ போட்டு கொடுத்தேன். பிள்ளைங்க என்கிட்ட வந்தோடனே ஜுரம் சரியாக போயிடுச்சு. ஏன்னா நான் கஷாயம் வச்சு கொடுப்பேன், அதுங்களுக்கு நிலவேம்பு கஷாயம் வச்சு வச்சு கொடுப்பேன். அதனால் சரியாயிடும். அதேமாதிரி சாத்துக்குடி கொடுத்தோன்னா சரியாயிடும் பசங்களுக்கு. என்கிட்ட வந்தாலே கலகலன்னு பேசி அதை விளையாடி சிரித்து நல்லா பிள்ளைங்க கொஞ்சம் சரியாயிட்டாங்க. அவங்ககிட்ட அப்பயும் சொல்கிறேன், சரியாயிட்டுனா புள்ள நல்லா சாப்பிட்றா, நான் நான் சாப்பாடு ஊட்டி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டான். காலையில் குழந்தைங்க அப்பா வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. காலையில் எனக்கு எங்கள் எனக்கு ஃபோன் வருது. எங்கள் சித்தப்பா ஃபோன் அடிக்கிறாரு போல். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. கனி கனி என்னன்னு தெரில, உங்கள் சித்தப்பா சீக்கிரமாக ஆயா வீட்டுக்கு வர சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ என்னன்னு தெரியலையேங்க, திடீர்னு கூப்பிட்றாங்க, ஏன்னு தெரியலையே. அப்போ வந்துட்டு நாங்கள் வீடு கட்டியிருந்தோம். வீடு கட்டுறதுல கொஞ்சம் சித்தப்பா வந்து நாங்கள் காசு கொடுக்க வேண்டியிருந்தது. உடனே காசு கேட்குறாரோ என்னவோ தெரியல, இப்போ போய் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப கடனில் வேற இருந்தோம். என்கிட்ட சுத்தமாக காசு கிடையாது. அப்போ வந்துட்டு நாங்கள் நிலம் விற்கிறதுக்கு பார்த்துட்டு இருந்தோம் ஒரு நிலத்தை, எங்கள் மண்ணை. அதனால் ரொம்ப ஐயோ கேட்டேன். அது மாதிரி எங்கள் சித்தப்பா கேட்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும், எங்கள் சூழ்நிலை தெரிஞ்சும். திடீர்னு கூப்பிட்றாங்கன்னா என்னன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே போகிறோம். நான் நான் ஃபஸ்ட்டு போகிறேன், இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன் கடற்கரன்னு. போனால் எங்கள் பா எங்கள் பாட்டி வீட்டில் வந்து எங்கள் ஆயாவுக்கு என்ன, எல்லாரும் வந்து எனக்கு தெருவில் எல்லாரும் என்னை பார்த்தா சிரிப்பாங்க. எல்லாருமே சிரிப்பாங்க. எப்போ பார்க்கல, எப்படி இருக்கிற கனி, எப்படி வந்து எப்படி இருக்க எல்லாம் கேட்பாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்னை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. நான் மட்டும் சிரிக்கிறேன், அவங்க யாருமே என்னை பார்த்து சிரிக்கவே இல்லை. நான் வந்துட்டு உள்ளே போகிறேன். அங்கே போனாக்கா எல்லாருமே அழுகுறாங்க. எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் அக்கா, என் கொள்ளி அக்கா, எங்கள் தொத்தா, ரெண்டு தொத்தாங்க எல்லாருமே வந்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, ஆயாக்கு என்ன ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா ஓடி போய் பார்க்குறேன். எங்கள் ஆயா பேசாமல் படுத்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா பார்த்தா எங்கள் அப்பா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு, கண்ணை மட்டும் திறந்துட்டு. என்ன எங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னா எங்கள் அப்பா பிடிச்சி உழுக்கிறேன். எங்கள் அப்பா கண்ணில் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டே இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா எப்பவுமே டெய்லி எங்கள் ஆயா போய் பார்த்துட்டு வருவார். அதே மாதிரி அன்னைக்கும் எங்கள் ஆயா போய் பார்க்க போயிருக்காரு. அவருக்கு அப்போ தான் ஃபோன் வந்தது போல். என் தம்பி பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி எங்கள் மாமா தா அவர் இறந்துட்டார் மாமா, தூக்கு போட்டு தொங்கிட்டாருன்னு சொல்லியிருக்கு போல். என்னம்மா சொல்கிறேன்னு அப்படியே அலறி அடிச்சு கீழே விழுந்து உட்காந்துட்டாரு. அப்படி தான் சொன்னாங்க எனக்கு. நான் போயிட்டு என்ன யாருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு தமிழுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் எங்கள் எங்கள் அக்கா சொன்னாங்க. அதான் எனக்கு என்னது ஆக்சிடென்டா, என்ன ஆச்சுன்னு நல்லா எல்லாரும் மூஞ்ச பார்த்தோன்னே எனக்கு பயம் வந்துடுச்சு. என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன், யாரும் எதுவும் சொல்லலை. சரி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா போய் பார்க்க போனேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். போனாக்கா எங்கள் அத்தை போய் உட்காந்துட்டு இருக்காங்க. எங்கள் அத்தை தமிழுக்கு எதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு மட்டும் அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. அம்மா வந்து குழந்தைங்களுக்கு குழம்பு ஊற்றிட்டு கொண்டாந்து அவங்க பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்காங்க.
அப்போது வந்துட்டு எங்கள் சித்தப்பா எங்கள் சித்தப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். சித்தப்பா சித்தப்பா அங்கே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மோகன் சித்தப்பாவுக்கு ஃபோன் அடிக்கிறேன். நான் ஃபோன் பண்ணாக்கா அவர் வந்துட்டு எங் எங்கள் தம்பிக்கு என்னாச்சு சித்தப்பா, எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கான், என்ன ஆச்சு, ஆக்சிடென்ட்னு சொல்கிறாங்க, எங்கே இருக்கான் சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவர் வந்துட்டு தமிழ் செத்துட்டாமா அப்படின்னு சொன்னார். அப்போது அப்போ வாங்கின அடி எங்கள் அம்மா தமிழுன்னு சொ கத்திக்கிட்டே அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. எங்கள் யாழ்குட்டி பையன், அவன் பையன் செவுத்துல போய் முட்டிக்கிட்டு அழுகுறான். பாப்பா குழந்த, எங்கள் அப்பா செத்துட்டாரா, எங்களுக்கு யார் இருக்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் எங்களுக்கு யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவளும் அழுகுறா. எனக்கு எனக்கு எல்லாம் நடுங்கு, உடம்பே இப்படி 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 ஆட ஆரம்பிச்சது, என்னன்னு தெரியல. அப்படியே கிளம்பி எங்கள் வீட்டுக்கு போனேன். அவருக்கு அழுதுகிட்டே போகிறேன், எனக்கு தெரியல. ரோட்லலாம் அழுதுகிட்டே போயிருக்கேன், வண்டி எடுத்துக்கிட்டு பைக் எடுத்துகிட்டு தான் வந்தேன், பைக் எடுத்துகிட்டு ஓடுறேன், அழுதுகிட்டே தான் போனேன். அங்கே போயிட்டு எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் கத்திக்கிட்டே போனதை பார்த்து அவர் அலறி அடிச்சுட்டு ஓடியாந்தார். தம்பி செத்து போயிட்டான் நாங்கள் அப்படின்னு. நான் என்னடி சொல்கிற அப்படின்னாரு. அப்படி கதவை பூட்டிக்கிட்டு அங்கே போனோம், எல்லோரும் ஆட்டோ வச்சு போனோம். என் தம்பி அப்படியே படுத்துக்கிட்டு கிடந்தான், தூக்கு போட்டுட்டு இறக்கி படுக்க வச்சுருந்தாங்க. இங்கெல்லாம் காயமாக இருந்தது. போய் இப்படி தொட்டேன் கன்னத்தை, பல்லு இப்படி கடிச்சிட்டு இருந்தது. கன்னத்தை இப்படி தொட்டேன், அப்படியே உள்ளேருந்து தண்ணியெல்லாம் வந்தது. இங்கேருந்து தண்ணி வந்தது. இப்படி தொட்ட உடனே இங்கேருந்துலாம் தண்ணி வந்தது அவனுக்கு. எனக்கு அப்போ பெருசாக அழ வரல, அது ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. வாய் விட்டு அழ தெரியல, அவன் இறந்துட்டான்றதை நம்ப முடியல. சனிக்கிழமை வீட்டுக்கு வந்து பார்க்குறேன்னு சொன்னான், பசங்களை பார்த்துக்கோன்னு சொன்னான். வெள்ளிக்கிழமை ஃபோன் பண்ணான், நாளைக்கு நான் காலைல ஒம்பது மணிக்கு வரேங்க நீ வீட்டுக்கு பேசணும் அப்படின்னு சொன்னான். வீட்டுக்கு வரேன்னு சொன்னவன் வரல, நாங்கள் தான் அங்கே போனோம் அவனை பார்க்க பத்து மணிக்கு. அவன் எப்படி போனான், என்ன போனான், என்ன பிரச்சனை எதுவுமே தெரியாது. அன்னைக்கு வாங்கின அடி. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் பைத்தியக்காரி மாதிரி இருந்தேன். ஏன்னா எனக்கு பேசுறதுக்கு வேற யாரும் இல்லை, அவங்ககிட்ட மட்டும்தான் நான் பேசுவேன். என் கஷ்டத்தை கேட்க, என் கவலையை கேட்க யாருமே இல்லை. அவன் இல்லைன்றதே ஒத்துக்க முடியல.
அப்புறம் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரு, இவ வீட்டில் இருந்தாலும் இவளும் போய் சேர்ந்துருவா. ஏன்னா நான் ஃபோனில் பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டே இருப்பேன். சமைக்கும்போது பேசுவேன், குளிக்கும்போது பேசுவேன், சாப்பிடும்போது அழுவேன், குளிக்கும்போது அழுவேன், அ அழுதுகிட்டே தான் இருப்பேன். எனக்கு அதை ஏற்றுக்க முடியல அவன் இல்லை அப்படிங்கிறத. இவர் இதுக்கு மேலே இவளை இங்கேயே வச்சுருந்தா இவ எதனா ஒன்று ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கொண்டு போய் எங்கள் வீட்டில் விட்டுட்டார். எங்கள் அம்மாட்ட ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இவளை இங்கேயே வச்சு கொஞ்ச நாள் பார்த்துக்கோங்க, எனக்கு சாப்பாடு செலவுக்கு எங்கள் அம்மாட்ட காசு கொடுத்துருவார். எங்கள் அம்மா வீட்டில் விட்டார்னா என்னை வந்து அப்படியே விட்டு வர மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரு செலவுக்கு பணம் கொடுத்துட்டு தான் வருவார். எங்கள் அம்மா வாங்கலனாலும் என்கிட்ட கொடுத்து வீட்டுக்கு வேண்டியது அரிசி மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவார். பசங்களை கொண்டாந்து இவகிட்ட கொஞ்சம் விடுங்க, குழந்தைங்களை கொண்டாந்து விடுங்க, குழந்தைங்களை பார்த்தா தான் இவ சரியாவா அப்படின்னு சொல்லி கொண்டாந்து விட்டுட்டு ஸோ எங்கள் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டார். என்னை அன்னைக்கு நான் இறந்துடாம என்னை காப்பாற்றுனது என் தம்பி பசங்க, யாழ்குட்டியும் ஓவியாவும், யாழ்வேந்தன் ஓவியா. என்னை இன்னைக்கு வரைக்கும் அவன் சொன்னதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி கனி, நீ வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணு. உனக்கு எதுவுமே ச சந்தோஷமாக இல்லைனாலும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணு. அவன் சொன்னதை மட்டும் இன்னைக்கு நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இன்னைக்கு வரைக்கும் எனக்கு எத்தனை கஷ்டம், தினம் தினம் அவன் அழாத நாள் கிடையாது. எங்களுக்குள்ளே எவ்வளோ சண்டை வரும், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ சிக்கல்கள், ஃபேமிலியில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எனக்கு ஹெல்த்தில் செம்ம பிரச்சனை இருக்குது, எங்கள் லைஃப்பில் இல்லாத ட்ரபிளே இல்லை. இருந்தாலும் நான் சிரிக்கிற சிரிப்பேன். ஏன்னா என் தம்பி சொல்லி கொடுத்துட்டு போனது, சிரிக்கணும். நீ எதை பாசிட்டிவாக நீ அழுதுகிட்டே இருந்தீன்னா உனக்கு லைஃப்பில் எல்லாமே அழுகிற மாதிரியே தான் வரும். நீ சிரிச்சுக்கிட்டு சிரிக்கணும் சிரிக்கணும், சந்தோஷமாக இருக்கிற மாதிரி உன்னை எக்ஸ்போஸ் பண்ணு. உன்னோட உன்னோட எண்ணங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நினைக்கும் போது உன்னோட சூழ்நிலையும் அந்த மாதிரி மாறும். உன்னுடைய உன்னை பார்க்குறவங்களும் நீ சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கிறன்றத அவங்க அவங்க நினைக்கும் போது உன்னுடைய நிஜமாலுமே உனக்கு அந்த சந்தோஷம் கிடைக்கும். அதனால தேவையில்லாமல் கற்பனைகளை வளர்த்துக்காத, கண்டதை யோசிக்காத அப்படின்னு சொல்லி என் தமிழ் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த எப்போ எதனால சொல்ல ஆரம்பிச்சான்னா, அந்த நான் தற்கொலைக்கு முயற்சி பண்ணேன், மா மாத்திரை சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அது வந்து எனக்கு அது மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பான். மாறும், கண்டிப்பாக மாறும், எல்லாமே சரியாகும், ஒரு நாள் சரியாகும்டா. ஏன்னா வாடா போடான்னு சொல்லுவான், கனின்னு சொல்லுவான், வாடா போடான்னு சொல்லுவான், எப்போவாவது அத்தி புத்த மாதிரி அக்கான்னு சொல்லுவான். சரியாகும்டா சரியாகும்டா, எல்லாமே மாறும்டா, ஏன்டா நீ ஃபீல் பண்ணுற, மாமா பாருடா, மாமா தான்டா உனக்கு எல்லாம், அவருக்கு நீ மட்டும்தான்டா இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டுமே தான் பேசுவான் அவன். அவங்க மாமானா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. மாமா ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர், மாமா ரொம்ப நல்லவர் கனி.
அவர் பேசுகிறாருன்னா அவரும் மனுஷன் தானே, அவருக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். நீ வந்து என்கிட்ட புலம்புற, மாமாவுக்கு வந்து யார் இருக்கா, நீ தானே, உன்னை மட்டும்தானே அவர் பார்க்குறாரு, உங்ககிட்ட மட்டும்தானே அவர் ஷேர் பண்ணுவார், அதனால் மாமாவை புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி மாமாவுக்கே தான் பேசுவான். எ எல்லாத்துக்குமே எனக்கு எல்லா விதமாகவும் எனக்கு சப்போர்ட் பண்ணான், எல்லாத்துக்குமே இருந்தான். அவன் இல்லைன்றத என்னால் இன்னைக்கு வரைக்குமே ஏற்றுக்க முடியல. சிரிக்கிறேன், ஆனாலும் ஒரு நாளில் அன் ஒரு நாள் இன்னைக்கு காலையிலேருந்து நான் தூங்குற அந்த ஒரு நாளுக்குள்ளே அவன் அவனோட நினைக்காத ஒரு செகண்ட் நான் கிடையாது. ஆனால் அது யாருக்கும் தெரியாது. எனக்கே இப்படி இருக்குன்னா அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு எப்படி இருக்கும். அம்போன்னு விட்டு போயிட்டான். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான் அந்த பொண்ணை. புருஷன் இல்லை, ரெண்டு பிள்ளைங்க, எதுவுமே இல்லை. அவன் பிள்ளைங்களை பார்த்துக்கோன்னு சொன்னான், ஆனால் என்னால் எதுவும் பார்த்துக்க முடியல. எனக்கு அந்த கில்ட்டி கான்சியஸ் இன்ன வரைக்கும் இருக்கு. இத்தனை கஷ்டத்துக்கும் வழியில அதுக்கப்புறம் எத்தனை வாட்டி தற்கொலை முயற்சி பண்ணேன், தூக்கு போட்டு தொங்க போனேன். இவர் என்ன பிளாக்மெயில் பண்ணுவார், நீ செத்து போயிட்டீன்னா குழந்தைங்களை யார் பாப்பா, ஓவியாவை யாரு கல்யாணம் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை வச்சு தான் மிரட்டுவார் இவர் என்ன. இந்த பிள்ளைங்களுக்காக இருக்கணும். எத்தனை வலி, இந்த வலியை சத்தியமாக என்னால் தாங்க முடியாதுங்க. இந்த வலி அவ்வளோ வலிக்கும், துடிப்பேன், நரக வேதனை, ஒரு ஒரு நாளும் நரக வேதனை. நான் நான் சிரிச்சு சந்தோஷமா கலகலன்னு கலாய்ச்சி தான் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு இந்த வீடியோ போடணும் கண்டிப்பாக. என் தம்பியை பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு அவன் இறந்த நாள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவனுக்கு திதி கொடுத்தாங்க அவங்க வீட்டில், ஆகஸ்ட் ஆறு. என் தம்பிக்குன்னு பெருசாக நான் ஒன்றுமே செய்யலைங்க, என் தமிழுக்குன்னு நான் எதுவுமே செய்யலை. ஆனால் அவனுடைய வார்த்தைகள், நான் வேதனையில் இருக்கும்போது அவனுடைய வார்த்தைகள் இன்னைக்கு வரைக்கும் என்னை வாழ வைக்குது. எத்தனையோ கஷ்டத்தை தாண்டி என்னை இன்னைக்கு வாழ வச்சுக்கிட்டு இருக்குன்னா என் தம்பி, என் தம்பி குழந்தைங்களும் தான். என் தம்பி குழந்தைங்களுக்காக மட்டும்தான் நான் இருக்கேன். நன்றி. சாரி அழுதுட்டேன், சாரி. நன்றி.